Aanmiga Ula ரசிக பெருமக்களுக்கு இனிய வணக்கம். காசியில் இருக்கக்கூடிய அகோரிகள் யார், அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு என்ன, மக்கள் அவங்களை எப்படி வழிபடணும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய சக்தி அம்சம் என்ன, இது குறித்த எக்ஸ்க்ளூசிவ் வீடியோவை சுவாமி சிவானந்த குருஜி அவர்கள் நமக்காகவே பகிர்ந்துக்கிறாரு. அவர் என்ன சொல்ல போறாரு, அகோரிகள் குறித்த அபூர்வமான விஷயங்கள் என்ன, வாங்க பார்க்கலாம்.
Kasi exclusively on Aanmiga Ula.
நமசிவாய். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி.
காசி முழுவதும் நிறைந்திருக்கும் அகோரிகளை பத்தி சொல்லுங்க. அகோரிகள்,
இது ரொம்ப சிறப்பான விஷயம் கேட்டிருக்கீங்க. காசி உருவானதுக்கே முதல்ல வந்து முகலாயர்களால் இடிக்கப்பட்டவை. இடிக்க வரும்போது கிட்டத்தட்ட 20,000 அகோரிகள் ஒன்று சேர்ந்து யுத்தம் செஞ்சார்கள். அவர்கள் லட்சக்கணக்கான படைகளோடு வந்தார்கள். ஆயிரம் ஆயிரம் கணக்கானவர்கள் இங்கே அகோரிகள் தன்னுடைய பிராணத்தை ஆகுதியாக கொடுத்து காசி விஸ்வநாதர் கோவிலை காப்பாற்ற முயற்சி செய்தார்கள். அதன் பின்பு திரும்பவும் அவுரங்கசீப் வந்தார், பாம்பு வைத்து தகர்த்து இதாக. பின்பு ராணிபாய், நம்முடைய ஹரியானாவை சேர்ந்த ராணி வந்து முயற்சித்து பின்பு அகோரிகளோடவே யுத்தம் செய்து காசி சத்திரத்தை மீண்டும் உருவாக்கி செய்தார்கள். கோயிலை அவர்கள் கட்டியது தான். முதலில் உள்ள காசி சத்திரம் இப்போது இருக்க மசூதிக்கு அடியில் உள்ளது. அதை இடித்து விட்டு தான் மசூதி கட்டியிருக்கிறார்கள். இது போன்ற சம்பவங்கள் இங்கே நிறைய உண்டு. நமது திருவண்ணாமலையும் இதே போல் செய்ய வந்தது தான். சத்ரபதி சிவாஜி மகாராஜே முதல்ல யுத்தம் பண்ணதே நம்ம தமிழ்நாட்டில் தான் யுத்தம் பண்ணி அந்த சேத்திரத்தை பாதுகாத்து திரும்பவும் சிவன் கோயிலை புனரமைத்தது சத்ரபதி சிவாஜினால ஆகப்பட்டவை.
அகோரிகளுக்கு புகழ்பெற்ற இடம் காசின்னு சொல்லுவாங்க, கைலாயம் காசி. ஆனா தமிழ்நாட்டுல சில அகோரிகள் இருக்காங்களே, அவங்களை பத்தி என்ன சொல்றீங்க? ஏன்னா சமீப காலமா கூட வைரலா சில அகோரிகளை பார்க்க முடியுது. நீங்க காசியில இருக்கீங்க, சொல்லுங்க.
இல்லப்பா, அகோரி என்பது யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல யாரை வேணாலும் இன்னைக்கு அகோரி சொல்லிக்கலாம். சுடுகாட்டில் வேலை செய்யறவங்க கூட தான் அகோரி ஆயிடுவான். அவன் டெய்லியும் பணத்தை பொறிக்கிறான், எரிக்கிறான், அதனால அவன் அகோரியா? அதே கேள்வி கேட்கிறேன். சுடுகாட்டில் வேலை செய்து கொண்டு இருக்கிறான், பிணத்தை எரிக்கிறான், புதைக்கிறான், அவன் அகோரியா? அகோரம் அப்படி என்றால் நிர்மூலம், நிராதானம், சுத்தமானவன், யோகித்தவன், காமத்தை அறுத்தவன், அதாவது சுகபோகங்களை துறந்தவன். பார்க்கின்ற சிறு குழந்தை முதல் பெரியவர்களை தாலி கட்டிய மனைவியை விட்டு அவன் அகோரத்தனத்துக்கு வந்துவிட்டால் அவளை தாயாக நினைப்பான். அடுத்து அவர் பெண்மை தொடமாட்டான். இதுதான் அகோரத்துவம். அகோரிக்கு வேதம் உண்டு. 4 வேதங்களில் ஒரு வேதம் உண்டு. ஒரு வேதத்தினுடைய ரகசியத்தை நான் சொல்லிவிட்டால் பின்பு நான் அந்த வேதத்தை கொண்டாமன் பொய் சொல்வார்கள். ஏன்னா இது கலியுகம் அல்லவா? எங்களுக்கு வந்து நாங்கள் சன்னியாச தர்மம்.
அகோரிகளை ஒருநிலைப்படுத்தி நல்ல ஒரு வழியில கொண்டு வந்து அவர்களெல்லாம் ஒருங்கிணைத்த பெருமை நம்ம ஆதிசங்கராச்சாரியருக்கு தான் சேரும். ஏனெனில் ஆலயங்களை மற்ற கலாச்சாரத்தை எல்லாம் ஒருநிலைப்படுத்தி நன்மையான வழிபெற நம்ம ஆதிசங்கர பகவத்பாதைக்கு நன்றி சொல்லி, மிகவும் அகோரி என்பதால் ஞானத்துக்குரியவன், பொய் உரைக்க மாட்டான், ஏமாற்ற மாட்டான், பிச்சை எடுத்து பெரிய இதுவாக அவன் வாழ வேண்டிய விருப்பம் கொள்ள மாட்டான். வேதத்தில் முக்கியமான வேதங்கள் ஒன்றை படித்திருப்பான், மந்திரங்கள் சொல்லுவான். யாருக்கும் பில்லி வைக்கிறேன், நான் சூனி வைப்பேன், உன்னுடைய எதிர்காலத்தை நான் கணிச்சு சொல்கிறேன் அப்படி என்பது சொல்வது அகோரி அல்ல. அகோரிகள் எங்கெங்கு வாசம் செய்வார்கள் என்றால் நான் கணக்கிட்டு சொல்கிறேன். ராமேஸ்வரத்துக்கு யாத்திரையாக செல்வார்கள், மீண்டும் அவர்கள் இருப்பிடம் செல்வார்கள். உஜ்ஜயினி, பின்பு ஓம்காரேஸ்வரர், அதன் பின்பு உத்தரகாண்டு, காசி. காசியில் இப்போ முன்போல இல்லை, அகோரிகள் இங்கே யாரும் அவ்வளோ வசிப்பதில்லை. ஏனெனில் இங்கே அகோரிகள் வாசித்த ஸ்தலம் முழுவதும் கிரகஸ்தன்களை ஆக்கிரமிப்பு செய்து அவர்களை வெளியேற்றி இன்னைக்கு வருமானம் பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். அகோரிகள் சென்று விட்டார்கள். அகோரிகள் உயிர் தியானம் செய்து பலரும் இந்த காசி விஸ்வநாதர் கோயிலை பாதுகாத்து வந்திருக்கிறார்கள். இன்று அகோரிகள் இன்று யாரும் இல்லை. அது ஒரு மிகவும் எங்களை போன்ற சாதுகளுக்கு வருத்தமான ஒரு செயல். அகோரம் என்பதால் பயமற்றவன், பயமற்றவன், பொய்யே சொல்ல மாட்டான், ஏமாற்றுறதுக்காக இல்லை. சும்மா சுடுகாட்டில் உட்காந்துட்டு இன்னைக்கு வர இது காசுக்காக ஏதோ ஒரு மண்டவோட எலும்பெல்லாம் போட்டுக்கிட்டு சாம்பலை பூசிக்கிறவன் கிடையாது. அவன் வந்து அவனை மாதிரி கோரமா தவம் பண்ணவும் கிடையாது. சாப்பாடு இருக்க மாட்டான், இன்னும் உணவு இல்லாமல் இருக்க மாட்டான். அவன் காற்றையே சுவாசிச்சு உடலை பஞ்சபூதங்களோடு கலந்து தன்னை வந்து ஒருநிலைப்படுத்தி ஏகாந்தத்தோடு அமர்ந்திருப்பான். அவனே அகோரத்தில். அவன் அகோரி ஆவதற்கு சாதாரணமாக இல்லை. தன்னுடைய பருப்பில் 15 கிலோ 12 கிலோ கல்லை கட்டி அவர்களுக்கு பிராக்டிஸ் கொடுப்பார்கள் ஆரம்ப ஸ்தானத்தில். பின்பு அவனுடைய காதுடைய துவாரங்களில் பெரியதாக இரும்பை காய்ச்சி ஓட்டையிட்டு அதனில் கட்டையை செலுத்துவார்கள். வளையல் ரிங்கி போல் செலுத்தி அதனை இரண்டும் ஒன்றாக ஜாயின் படுத்துவார்கள். இதனையெல்லாம் தாங்கும் வலிமை உள்ளதா என்பதை அடுத்த கட்டத்தில் தான் அவனுக்கு வேதத்தினுடைய வகுப்பறையை எடுப்பார்கள். இவர்களுக்கெல்லாம் அக்கடா உண்டு. அக்கடா மீறி இவர்கள் தவறாக செஞ்சால் இப்பொழுது நம்ம தமிழகத்தை ஏமாற்றி சொல்லலாம். அவர்கள் இங்கே வந்தால் போலீஸில் பிடித்து உட்கார வைத்து விடுவார்கள், பொய் சொல்லி சுற்றுவார். தயவு செய்து அகோரத்தை உண்மையாக தெரிந்து கொண்டு நான் அகோரி என்று சொல்லுங்கள்.
தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இப்ப கலையரசுன்ற பேர்ல ஒரு அகோரி பயங்கர வைரலா வந்து சுவாமிஜி சுவாமிஜின்னு சொல்றாங்க. பாக்குறவங்களுக்கு வந்து சித்து வேலைகள் அவங்க போய் சொல்றாங்க. ஏன்னா திடீர்னு பார்த்தா மனைவியோட வர்றாரு, தனியா வர்றாரு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அவர் உண்மையான அகோரி தானா?
இல்லப்பா, அகோரி வந்து மனைவியோட வாசம் பண்ண மாட்டாங்க.
நான் வந்து அவரை பற்றின்னு சொல்லலை, ஏன்னா நான் மற்றவரை பற்றி எனக்கு பேசுவதே எனக்கு அதிகாரம் கிடையாது, நான் பேச மாட்டேன். சிவனை பற்றி பேச சொல்றீங்கன்னா நான் சிவத்தொண்டு பேசுறேன். அகோரி என்பது நீ கலிகாலத்தில் யாருனாலும் எதனா சொல்லுவாங்க, நம்பாதீங்க, போலிகளை கண்டு நம்பாதீங்கன்னு பொதுவாக சொல்லுவேன். மனைவியோட வாசம் செய்ய மாட்டாங்க. இல்லறமற்றவர்கள், இல்லறத்துக்கு அப்பாற்பட்ட நிலையில் அகோரத்தை சார்ந்தவர்கள் தான் அகோரன்னு பேர். அகோரம்னா என்ன அர்த்தம்ன்றது முதல்ல புரிஞ்சுக்கணும். சன்னியாசிக்கு அப்பாற்பட்ட மேலர்கள். இப்போ உண்மையை சொல்கிறேன் ஒரே ஒரு விஷயத்தை. சன்னியாசிக்கு 7 தீட்சை, அகோரிக்கு எங்களை விட அதிகமான தீட்சை. நான் அதை சொல்லக்கூடாது, எனக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன். ஏனெனில் தவறாக பயன்படுத்துகிறார், என்னை மிஸ்யூஸ் செய்கிறார் என்பதற்காகத்தான் அகோரிக்கு உள்ள ஒரு வேதத்தை நான் சொல்ல விரும்பவில்லை. 4 வேதத்தில் முக்கியமான ஒரு வேதம், எதையும் வசியப்படுத்தி ஒன்று கூட்டி நிறுத்தக்கூடிய அளவு. ஏனெனில் அப்படிப்பட்டவர்கள் தான் அகோரி. இவர்களெல்லாம் அகோரி என்கள் அகோரத்தில் சொல்லிக்கலாம், நான் கூட அகோரி என்று சொல்லிக்கலாம். சாம்பலை பூசிக்கொண்டு அகோரி ஆயிடுனா இல்லை. நான் சன்னியாசி, சன்னியாச தர்மத்தை ஆதிசங்கருடைய பின்பற்றி வழி நடத்தி செல்கிறேன். நான் ஜாதி மதம் பேதங்களுக்கு அப்பாற்பட்டு இருப்பவன். நான் வந்து பிரம்மத்தை தொட்டவன். பிராமணன் என்பது பிரம்மத்தை வழிகாட்டி மக்களுக்கு இறைவன் அடியை சேர்ப்பவர் தான் பிராமணன் என்று. பிராமணர்கள் பெரும்பாலும் பொருளாதாரத்துக்கு பின் சென்று விட்டார்கள். அதுவும் சிறு வருந்தத்தக்க ஒரு விஷயம். நான் எதிர்பார்க்கின்ற பிராமணர்கள் சுத்தமாக நிராதானம் நிர்குணம், மற்றவர் பிரம்மத்தை காட்டக்கூடியது பொருளாதாரத்துக்கு அப்பாற்பட்ட நிலையில் எல்லோருக்கும் வேதத்தை கொண்டு சேருங்கள், வேதத்தை சொல்லித் தாருங்கள், மற்றவருக்கும் கொண்டு போய் சேர வேண்டும் தான் என்னுடைய மனமார்ந்த வேண்டுகோளாக வைக்கிறேன். ஏனெனில் நம்முடைய பாரதத்தில் இறைவன் தந்தது வேதம் எல்லோருக்கும் கொண்டு சேர வேண்டும் தான் இறைவன் வேதத்தை கொடுத்தான். அதனால் வேதத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்கள் என்று நான் வேண்டிக் கேட்டுக்கொள்கிறேன்.
கும்பமேளாங்கிற விஷயம் ஐயோ நடக்கும். எங்கடா நடக்கும்னு கேட்டிங்கன்னா ஹரித்துவாரில் நடக்கும். அப்போ அங்கே அகோரிகள் அப்படிங்கிற விஷயம் அந்த இன மக்கள் வருவாங்க. அகோரிகள்னா யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஆடை இல்லாமல் இருப்பவங்க தான் அகோரிகள். அகோரிகள் உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா மாமிசம் தான் சாப்பிடுவாங்க. உண்மையிலே அதாவது போதை வஸ்துக்களோட வாழக்கூடிய மனிதர்கள் தான் அகோரிகள். அகோரிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில், நான் இன்னைக்கு சொல்றது இல்லை, 35 வருஷத்துக்கு முன்னாடியே நான் இமாச்சல் பிரதேஷ் போகல, அங்கே பார்த்தா காடுகளில் மிகப்பெரிய லெவலில் கூட்டம் கூட்டமாக வாழ்வாங்க அகோரிகள். அந்த அகோரிகள் என்னன்னா மனிதனை கூடியும் உயிரோட சாப்பிடக்கூடியவர்கள் தான் அகோரிகள். உண்மையான விஷயம் நான் சொல்லக்கூடிய அகோரிகள் எப்படின்னா உடையே அணிய மாட்டாங்க. தன்னுடைய தலையில வந்து தகை அலங்காரங்கள் பண்ணிக்கிற விஷயம் எந்த விஷயமும் இருக்காது. நிச்சயமா என்னன்னா அவங்க தலைமுடியோட அப்படியே தொங்கும், பெரிய லெவலில் முடியெல்லாம் சீனம் பண்ணிக்க மாட்டாங்க. ஆளை பார்த்தாவே பயங்கரமா இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விபூதியை தான் முழு உடம்பு முழுக்க பூசிக்குவாங்க. ருத்ராட்சங்கள் பயங்கரமா அணிஞ்சுக்கிட்டு அவங்கள பார்த்தாலே மிக பிரம்மாண்டமா இருக்கும், பயங்கரமா இருக்கும். இன்னைக்கு நவநாகரிக உலகத்துல எல்லாமே நம்ம கையில வந்துருச்சு. 35 வருஷத்துக்கு முன்னாடி நீ இமயமலையில போனீங்கன்னா, நான் போயிருக்கேன், இந்த மாதிரி கும்பமேளா நடக்கல லட்சக்கணக்கான பேர் வருவாங்க. அதாவது ராணுவம் வந்து மிகப்பெரிய அளவுல பாதுகாப்பு கொடுத்து ஒரு 35 கிலோமீட்டர் வரைக்கும் ஃபுல்லா ராணுவம் நிற்கும். இந்த அகோரிகள் பல லட்சம் அகோரிகள் வந்து இந்த எங்கடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கங்கை நதியில ஸ்நானம் பண்ணுவாங்க. இமயமலையில தோணக்கூடிய நதி, அற்புதமான பனிகள் உருகி அற்புதமா வரக்கூடிய நதி எங்கடானா ரிஷிகேஷ்ல தான் வந்து மலையிலிருந்து கீழே இறங்குது. எது? அந்த கங்கை நதி. அதற்கப்புறம் மலையை விட்டு கீழே இறங்கக்கூடியதான் ரிஷிகேஷ். அதற்கப்புறம் தான் ஹரித்வாரில் தான் அந்த நதி வந்து தரையை பார்த்து பூமியை பார்த்து ஓடக்கூடிய விஷயம், அற்புதமான விஷயம். நிச்சயமா கும்பமேளா நடந்தா 100% போங்க. இந்த அகோரிகளை வந்து மிகப்பெரிய அளவில் பார்க்கலாம். அகோரிகளை பார்த்தாவே பெரிய மாற்றம். நான் நிறைய வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். உண்மையாலே விஷயம் சொல்றேன், நான் 35 வருஷத்துக்கு முன்னாடியே அகோரிகளை பார்த்தது உண்டு, அனுபவங்கள் உண்டு. உண்மையான சொல்றேன், அகோரிகள் பயங்கரமா இருப்பாங்க. பெரிய மாற்றம், வெற்றி.
காசி யாத்திரை எப்படி செய்வதென்றால், முதலில் நாம் ராமேஸ்வரம் சென்று ராமேஸ்வரத்தில் இருக்கிற தீர்த்தத்தில் நீராடி தனுஷ்கோடியில் மண்ணை கொண்டு வந்து இங்கே இருக்கிற கங்கைக்கு அந்த பக்கத்துல சென்று அங்குள்ள மண்ணை எடுத்து நாம் கொண்டு வந்த மண்ணை இங்கே காசியிலே விட வேண்டும். ராமேஸ்வரத்தில் எடுத்து வந்த தீர்த்தத்தை அனைத்தையுமே இங்கே மணிக்கர்ணிக்காவில் உள்ள சிவன் கோயில் இருக்கிறது. இந்த சம்சானத்துக்கு எதிர்த்து உள்ள சிவன் கோயில் உள்ளது. அங்கே அபிஷேகமும் காசி விஸ்வநாதருக்கும் கேதார்காட்டுக்கும் அபிஷேகம் செய்தால் உங்களுடைய ஜெனரேஷனுக்கும் முன்னோர்களுக்கும் மிகவும் நல்லது. இது ஒரு தீர்த்த யாத்திரை. இங்கே இருந்து குளித்து ஸ்நானம் செய்து உங்கள் கர்மங்களை நீக்கி கங்கா ஜலத்தை எடுத்து திரும்பவும் ராமேஸ்வரம் சென்று அதே போல் அங்கு உள்ள ஸ்தலத்தில் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் செய்து அபிஷேகம் செய்து முடித்து நாம் அதே தீர்த்தத்தில் நீராடி ராமேஸ்வரத்தில் அந்த தீர்த்தத்தை கொண்டு போய் வீட்டில் வைத்து ராமேஸ்வரநாத சுவாமிக்கு கங்கா ஜலத்தை அர்ப்பணம் செய்து அந்த கங்கா ஜலத்தை வீட்டில் வச்சு பூஜை செய்வதால் அநேக இன்பங்கள் பெருகும் என்பது ஐதீகம். இதுதான் தீர்த்த யாத்திரை. காசி ஒரு தடவையும் ராமேஸ்வரம் இரு தடவையும் யாத்திரை செய்தால் தீர்த்த யாத்திரை பூர்ணமாகும்.
நம்ம வந்து காசிக்கு போகிறோம், அயோத்தியாவில் போய் மண் எடுத்துகிட்டு வரோம் அப்படிங்கிற விஷயம்லாம் இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நிச்சயமாக நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணணும்னா அங்கே உள்ள தீர்த்தங்களை நிச்சயமாக எடுத்துகிட்டு போகணும். அங்கே உள்ள ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தீர்த்தம் எடுத்துக்கணும். அதோட தனுஷ்கோடியில் போய் முதல்ல கடலில் பார்க்கணும். அங்கே ஆண் கடல் பெண் கடல் இருக்குது. நிச்சயமாக பெரிய மாற்றத்தை வேணும். இங்கே உள்ள தீர்த்தங்களை என்னன்னா, இதெல்லாம் மகா பெரியவரால் ஏற்படுத்தப்பட்ட அற்புதமான விஷயம். இங்கே உள்ள தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போய் காசிக்கு முதல்ல போகிறதுக்கு முன்னாடி அலகாபாத்தில் போய் அந்த திருவேணி சங்கமத்தில் உள்ள தீர்த்தங்களை எடுத்துக்கிட்டு நேராக காசியில் போய் அந்த சிவன் மேலே வந்து நீங்கள் நிச்சயமாக பெரிய லெவலில் அபிஷேகம் பண்ணும் பொழுது பெரிய மாற்றம் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும். இங்கே உள்ள ஐயரெல்லாம் அங்கே வச்சுட்டாரு, அங்கே உள்ள ஐயரெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சது எல்லாமே மகா பெரியவர் தான். மகா பெரியவர் மகா புருஷர். அப்போ நிச்சயமா வாழ்க்கையில நல்லது நடக்கணும் அப்படின்னா இங்க உள்ள அங்க உள்ள தீர்த்தங்களை எடுத்து வந்து கடைசியா நம்ம ராமேஸ்வரத்துல உள்ள ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான விஷயம். நல்லது நிச்சயமாக பண்ணால் நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்க்கையில் அயோத்தியாவிலேருந்து மண் எடுத்துகிட்டு வரலாம், நீங்கள் நிச்சயமாக காசிலேருந்து மண் எடுத்துகிட்டு வரலாம். எடுத்துகிட்டு வர மண் தீர்த்தம் எல்லாமே எங்கே கொண்டு போய் சேர்க்கணும்னா நிச்சயமாக எங்கே வைக்கணும்னா உங்கள் அதாவது ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாதர் சுவாமிக்கு நிச்சயமாக அபிஷேகம் பண்ணணும். ராமநாதர் சுவாமியை பார்க்கணும் அப்படின்னா காத்தாலங்காட்டி, அதாவது விடியங்காத்தால 4 மணிக்கு படிகள் இங்கே பூஜை நடக்கும். அந்த பூஜையை பார்த்தா தான் ராமநாதர் சுவாமி கோயிலோட புண்ணியம் அவ்வளவுமே சேரும். அதனால நிச்சயமா அவருக்கு தான் அபிஷேகம் பண்ணணும். இதுதான் நம்ம மகா பெரியவரால் ஏற்படுத்தப்பட்ட அற்புதமான விஷயம். நன்றி, வணக்கம்.
ஓம் சிவோஹம். ஹர் ஹர் மகாதேவ். ஓம் சிவோஹம். ஓம் சிவோஹம். ஹர் ஹர் மகாதேவ். ஓம் சிவோஹம். ஓம் சிவோஹம். ஹர ஹர மகாதேவ. ஓம் சிவோஹம்.